Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச வரேன்னா, இந்த மாதிரி ஒரு மோசமான ஆளை எங்கேயுமே பார்க்க முடியாது. இவரோட டைட்டில் என்ன போட்டு வீடியோ போட்டுக்கிறாங்க நல்லா பாருங்கள். இவரை பற்றி நான் வந்து இது வரைக்கும் அநாகரிகமாக ஒன்றும் பேசலை. ஆனால் டைட்டிலில் கெட்ட வார்த்தையோட நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தையா அப்படின்னு இவர் டைட்டிலோட போட்டு மிரட்டுறாரு. அதாவது நீ எந்த ஊர் எந்த ஊர் அப்படின்னா ஊர் இது சொன்னால் இவர் வந்து கிழிச்சிருவாரா? அதாவது இவர் நினச்சிட்டுக்கிறாரு வலைதளத்தில் இவர் டாப் ஹீரோ, நாம் பேசினா அப்படியே பயந்துருவாங்க அப்படின்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கிறாரு. அண்ணனுக்கு தான் ஒரு பதிவு, உங்களை மாதிரி எத்தனை பேர்த்த நான் பார்த்துருக்குறேன். இந்த பூச்சாண்டியெல்லாம் போய் உங்கள் ஊரில் யாராச்சும் இருப்பாங்களா, அவங்கக்கிட்ட போய் சொல்லுங்கள். வலைதளத்தில் பேசக்கூடாதுன்னு எந்த நிர்பந்தம் யூடியூப் பாலிசி அறிவிச்சிருக்குதா? பத்து வீடியோ பன்னெண்டு வீடியோவில் உங்களை பற்றி பாடா போடான்னு கூட இது வரைக்கும் பேசினதில்லை. இந்த ஆள் வந்து எவ்வளோ ஒரு அநாகரிகமாக பார்த்துருக்கா. அதுக்கு ஒரு பொண்ணு வேறு கமெண்ட் பண்ணியிருக்கு, மாமன் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊருன்னு சொன்னாலும் நேரடியாக வாங்க, லீகலாக நடவடிக்கை யார் என் மேலே எடுப்பாங்களோ இல்லை உங்கள் மேலே எடுப்பாங்களோ, அவ்வளோ பே பேட்ஸ் பேசின பே பேசின வீடியோவெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து இந்த பூச்சாண்டியெல்லாம் வேறு ஆளுக்கிட்ட போய் காட்டுங்க. இந்த மாதிரி கு குடிக்க குடிக்கலை, இந்த மாதிரி நான் பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தேன் அப்படின்னா, அப்புறம் சரண்யா பாப்பாவை பற்றி பேசினதுக்கு அப்படின்னா, அந்த பாப்பா பற்றி நான் வந்து அவமரியாதை பேசலை, அந்த பொண்ணு தான் அவமரியாதை பேசியிருக்குது. அண்ணனுக்கு புரியுதா இல்லைன்னு தெரியல. நாளைக்கு அவர் புது வீட்டுக்கு யாக குண்டம் நடத்த போகிறாரு. அதுக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு பேட் பேட்ஸ் பேசின ஆளை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்த மாதிரி வலைதளத்தில் நான் தான் அன்றைக்கே சொன்னேனுங்க, பேட் பேட்ஸ் பேசிட்டு வீடியோ போட்டால் தான் மவுஸு. அதை இவர் பண்ணிக்கிறாரு, டைட்டிலோடு போட்டுக்கிறாரு. எல்லா குடும்ப பெண்களும் பார்த்து ரசிங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பேசின வீடியோவிலெல்லாம் யாரையுமே தரக்குறைவாக பேட் பேட்ஸ் பற்றி பேசவே இல்லை. ஆனால் இந்த பெருமா பூச்சாண்டி காட்டுறாராட்டக்குது, அங்கே வந்துடுவேன் வாட்ஸ்அப் வாடா. நீங்கள் எத்தனை வாட்ஸ்அப் வந்தாலுமே நான் வந்து பர்சனல் டீட்டெயில் வெளியிடுற ஆள், நான் உங்களை மாதிரி வந்து வருமானம் பார்க்குற ஆள் நான் கிடையாது. உழைக்காமல் சாப்பிட்ற உங்களுக்கே எப்படின்னா, உழைச்சி சாப்பிட்ற எனக்கு எப்படி இருக்குது? அதாவது இதெல்லாம் வேறு ஆளுக்கிட்ட போய் சொல்லுங்கள். உங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு யூடியூப்பில் எந்த நிர்பந்தம் இருக்குதுன்னு கேட்குறேன். கண்டிப்பாக உறக்க பேசுவேன். அதாவது நீங்கள் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன வேலைக்கு போகிறீங்க? வீடியோ போட்டு தான் சம்பாதிக்கிறீங்க. அதைத்தான் நான் சொன்னேன். இவ்வளோ வன்மம் இவ்வளோ திமிரோட இந்த பல்ல கடிச்சிட்டு அப்படியே இந்த படத்தில் வந்து ஆக்ஷன் படத்தில் வந்து எப்படி பேசுவார் அந்த மாதிரி பேசுகிறாரு. உங்களை மாதிரி ஆயிரத்தெட்டு பேர் பார்த்துருக்குங்க. நீங்கள் வந்து உங்களை பற்றி பேசுனா எங்கே வந்து எந்த ஊரில் வேணால் வந்து கிழிச்சிருவீங்களா? அதெல்லாம் வேறு ஆளுக்கிட்ட போய் இப்போ சொல்லுங்கள்.
அதாவது நான் உங்கள் கூட சண்டை பிடிக்கல, உங்களை மாதிரி பேட் பேச பேசுகிற ஆள் நான் கிடையாது. நான் வடக்கத்தோடு பேசுங்க, அநாகரிகமாக பேசாதீங்க. எத்தனை பெண்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணு வேறு சப்போர்ட் பண்ணிக்குது, அந்த கீர்த்தனான்னு ஒரு பெண்ணு வேறு சப்போர்ட் பண்ணிக்குது. ஊரில் வந்து என்ன கிழிச்சிருவீங்க, வாக்குவாதம் தான் பண்ண முடியும். அதாவது வன்முறை கையில் எடுக்கிறன்னா எல்லாருமே கையில் எடுக்கலாமே. இப்போ தமிழ் டாக்கீஸ், பேட்டை டிவி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க? அத்தனை பேர் போய் அவன் ஒரு யூடியூப் சேனல் முன்னா முன்னாடி போய் நிற்கிறாங்க. அதாவது நாளைக்கு யாக குண்டம் நடத்துகிறீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க, புரிஞ்சுங்களா? அதை விட்டு போட்டு ரொம்ப பேட் வேர்ட்ஸ் பேசி மோசமான ஆளை எங்கேயுமே பார்க்க முடியாது வலைதளத்தில். இவர் வந்து ஹீரோன்னு நினச்சிருக்காரு. இவர் ஹீரோ கிடையாது, இவர் ஜீரோ. நான் இப்போ சொல்கிறேன், நான் வந்து ஹீரோ ஜீரோ இது வரைக்கும் இவர் பற்றி பேசினதில்லை. கண்டிப்பாக இவர் ஹீரோ கிடையாது, ஹீரோ மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாரு. நம்ம சேனல் தான் டாப் சேனல், நம்மளை பற்றி பேசி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. நெகட்டிவ் ரிவ்யூ யாருமே யார் வேணால் கொடுக்கலாம். அதாவது ஒரு படம் வருதுன்னா அதுக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறது இல்லையா? அவங்கெல்லாம் போய் அந்த சேனல் முன்னாடி போய் சண்டை பிடிக்கிறாங்களா? இவருக்கு அறியாமையா இல்லையான்னு தெரியல. அதாவது இப்பவும் சொல்கிறேன், அநாகரிகமாக பேசாதீங்க, நாகரிகமாக பேசி.